வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு பதிவு நான் அடிக்கடி சொல்கிற இதுதான், நம்ம இந்திய வரலாறு மீண்டும் திருத்தி எழுதப்படும் அப்படி ஒரு காலம் வரும். ஏன்னா நம்ம படிக்கிற இந்த வரலாறு திருட்டு வரலாறுன்னு சொல்லலாம், இல்லைன்னா திருபுன்னு சொல்லக்கூடிய திரித்து எழுதப்பட்ட ஒரு வரலாறு. அதான் நம்ம படிச்சிட்ருக்குறோம். இப்போ சமீபத்தில் ஒரு பதிவு நான் படிக்கிறேன், இது யார் சொல்லியிருப்பாங்கங்கிறத நீங்களே உங்களோட யூகத்துக்கு விடுறேன். முகமது கஜினி பற்றி முதன் முதலாக நான் நடுநிலை பள்ளியில் படிக்கும்போது அறிந்தேன். இது எனக்கு பள்ளியில் கூறப்பட்டது. அவன் இந்தியா மீது 19 முறை படையெடுத்துள்ளான். அதில் 18 முறை தோல்வியை தழுவினான். 18வது முறை அவன் தோற்று ஓடிய போது உயிருக்கு பயந்து ஒரு குகையில் ஒளிந்து கொண்டான். அவனால் வேறு ஒன்றும் செய்ய இயலாததால். அப்போது அந்த குகைக்குள் சிலந்தி வலை பின்னுவதைக் கண்டான். அது ஒரு மழைக்காலம். சிலந்தி ஈரமான பாறையில் வலை பின்னுவதால் வழுக்கி விழுகிறது. ஆனால் மீண்டும் மீண்டும் முயன்று வலை பின்னி கொண்டிருக்கிறது. அவனுக்கு ஒரு நம்பிக்கை எழுந்தது. அவன் நினைத்து கொண்டிருந்தான், 18 முறை படையெடுத்து தோற்றுவிட்டோம், ஆயிரக்கணக்கானவர்களை போரில் கொல்லப்பட்டு விட்டனர், அவனது முழு வாழ்க்கையும் வீணாகிவிட்டது. அவன் தோற்று இந்திய எல்லையோர பகுதியில் ஒற்றை மனிதனாய் பிருத்திவிராஜ் சௌகான் என்பவனிடம் இந்திய எல்லையோர மன்னன் பிருத்திவிராஜ் சௌகான் நாள் 18 முறை தோற்கடிக்கப்படுகிறான். முகமது கஜினி தற்கொலை செய்து கொள்ள எண்ணினான். தனது மக்கள் முகத்தில் முழிக்க அஞ்சினான். முகமது கஜினி இந்திய எல்லையோர நாட்டின் அரசன். அக்காலத்தில் செல்வ செழிப்பு மிகுந்திருந்தது. மக்கள் தொகை வெகு குறைவு. தற்போது 8000 கோடி மக்கள். முகமது கஜினி படையெடுக்கவே தேவையில்லை. அவனுக்கென்று செழிப்பான நாடு இருந்தது. ஆனாலும் அவன் திருப்தி அடையாததால் இந்தியாவை ஆக்கிரமிக்க எண்ணினான். ஆனால் அந்த தற்செயலானது பிருத்திவி முகமது கஜினியை ஒரு பொருட்டாகவே நடிக்கவில்லை. 18 முறை தோற்று ஓடியவன் அவன். இனி அவன் சண்டைக்கே வரமாட்டான். தோல்வி அவமானத்தால் தற்கொலை செய்து கொண்டிருப்பான். இனி அவன் வரவே போவதில்லை என நினைத்து தனது படையை கலைத்து விட்டான். அப்போது எதிர்பாராத நேரத்தில் முகமது கஜினி வென்றுவிட்டான். பிருத்திவிடம் தோற்று தற்கொலை செய்து கொள்ள நினைத்த போது சிலந்தி அவனுக்கு மாபெரும் நம்பிக்கையை கொடுத்தது. இந்த சிறிய உயிரினமே இத்தனை முறை தோற்று முயலுகிற போது நான் ஏன் மீண்டும் முயற்சிக்கக்கூடாது என மீண்டும் ஒரு முறை அவன் படையெடுத்தான். அதில் அவன் வெற்றியும் அடைந்தான். இதை தனக்கு வாத்தியார் கூறி, இந்த கதையெல்லாம் வாத்தியார் கூறி, மனதை தளரவே விடக்கூடாது, முயற்சியை கைவிடக்கூடாது, முயற்சித்தால் வெற்றி பெறலாம் என கூறினார். அப்போது நான் கூறினேன், இந்த முகமது கஜினி ஒரு முட்டாள். முகமது கஜினிக்கு பக்கத்து நாட்டை ஆக்கிரமிக்கும் எண்ணம் வந்தபோதே அந்த எண்ணமே தவறு. அதுவும் அவர்கள் தொல்லை எதுவும் கொடுக்காமல் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது முகமது கஜினியை பலமுறை தோற்று ஓடச் செய்த பிருத்திவிராஜ் சௌகான் நினைத்திருந்தால் முதல் முறையே முகமது கஜினி நாட்டை பிடித்திருக்கலாம். இரண்டாவது முறை கூட முகமது கஜினி படையெடுக்க வாய்ப்பே இருந்திருக்காது. ஆனால் பிருத்திவிராஜ் சௌகான் ஒரு உயர்ந்த மனிதர். அதனால் அவர் அது பற்றி சிந்திக்கவில்லை. முகமது கஜினியை ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. பிருத்திவியின் அமைச்சர்கள் முகமது கஜினியை கொன்று அவனது நாட்டை ஆக்கிரமியுங்கள், இல்லையென்றால் அவன் தொடர்ந்து இதுபோல் செய்வான் என கூறினார்கள். ஆனால் பிருத்திவி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தனது படை எந்த நாட்டையும் ஆக்கிரமிப்பதற்காக உருவாக்கப்பட்டதில்லை. முட்டாள்கள் எவரேனும் தொல்லை கொடுத்தால் விரட்டவே என்று கூறினான். நான் வாத்தியாரிடம் கூறினேன், நீங்கள் பள்ளியில் வரலாறு எனும் பெயரில் வன்முறையை விதைக்கிறீர்கள். நான் எட்டுக்கால் பூச்சியை கூட மன்னித்து விடுவேன், ஆனால் முகமது கஜினியை மன்னிக்கவே மாட்டேன். பூச்சிகளை தள்ளிவிட்டால் திரும்ப அதன் இடத்திற்கு வருவது அதன் இயல்பு. ஆனால் முகமது கஜினி இப்படி செய்ததன் மூலமாக தனது மனிதத்தன்மையை இழந்துவிட்டான். மேலும் கஜினி பிருத்திவியை கைது செய்தவுடன் அவனது இரண்டு கண்களையும் குருடாக்கி கைவிலங்கு போட்டுவிட்டான். காரணம் அவனது பயம். பிருத்திவியை அரச சபையில் நீதி வழங்குவதற்காக நிறுத்தினான். அப்போது பிருத்திவியின் மேல் உள்ள பயத்தினால் மேல் மாடத்தில் மூலையில் ஒளிந்து கொண்டான் கஜினி முகமது. பிருத்திவி சௌகான் இந்த உலகிலே மிகச்சிறந்த வில்வித்தை வீரன். கண்கள் குருடாக்கப்பட்டு கைவிலங்கு இடப்பட்ட நிலையிலும் முகமது கஜினியின் குரல் எந்த திசையிலிருந்து வருகிறது என்பதை அச்சபையில் அவன் இருக்கும் இடத்தை கணித்து முகமது கஜினியின் மேல் அம்பு எய்து கொன்றான். அம்பு சரியாக முகமது கஜினியின் மார்பில் பாய்ந்திருந்தது. வரலாறு அனைத்தும் திரிபுகளை அனைத்தையும் கக்கூசில் தான் போட வேண்டும் இப்படின்னு ஒரு அந்த வரலாறை நமக்கு நம்ம 18 முறை வந்து வென்றான் அப்படி இப்படின்னு சொல்லி கொள்ளையடித்தான், நம்ம மன்னர்கள் தோற்று ஓடினார்கள், கோயில்கள் அழிக்கப்பட்டன அப்படின்னு படிச்சிருக்கிறோம். ஏதோ அவர் பெரிய வீரர் மாதிரி. ஆனால் முழு வரலாறு எப்படி இருக்குது பாருங்கள். இதை கண்டிப்பாக யார் சொல்லியிருப்பான்னு உங்களுக்கு புரியுதுங்களா? ஓஷோ தான். ஓஷோ அவர்கள் இந்த பதிவு ஓஷோவின் பதிவு. அதனால் வரலாறு மீண்டும் நமது வருங்கால சந்ததிக்கு தெளிவாக சொல்லப்பட வேண்டும், திருத்தி சொல்லப்பட வேண்டும். வாழ்க வளம்.